தங்கம் நல்லா இருக்கியா? ஒன்று பார்க்கலான்னு தான் ஃபாரின்லேருந்து வந்தான். கல்யாணம் கட்டினா ஒன்று தான் கட்டணும். என் முத மனைவி இறந்துருச்சே, அக்கா தான் சொன்னிச்சே உன்னை கல்யாணம் பண்ணும் பண்ண உன் கூட தான் வாழணும்னு எங்கள் அக்கா சொன்னிச்சே. சொத்துல நிறையா கார் காடு வீடெல்லாம் நிறையா வாங்கி வச்சுட்டா. உனக்கு நான் பேங்கில் ஒரு இருபத்தஞ்சி லட்சம் டெபாசிட் பண்ணி வைக்கிறேன். தங்கம், ஏ தங்கம், நம்ம ரெண்டு பேரும் மாமனுக்கு வயசாச்சுன்னு பார்க்குறியா? தங்கம் நைட்டில் தெரிஞ்சுக்குவ தங்கம். ஆமாம் வயசாகல தங்கம், நான் பித்த நிற தங்கம் இப்படி கொட்டி போச்சு. சவுதியில் போனாலும் அப்படி தான் தங்கம். நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் தங்கம். மாமன் கூட மஜாவாக இருக்கணும், மாமா மனசு நோக்காமல் நடந்துக்கணும் தெரியா? உனக்கு பதினேழு வயசு தான் ஆகுது, சட்டப்படி குற்றம்தான். யாருக்கு தெரிய போகுது? தெரியாமல் நம்ம கோயிலில் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துடும் தங்கம். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு தங்கம் தங்க பிள்ளை. I love you, I love you.